Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்க ஓலையூர் ரிங் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த வீட்டுடைய பேர் வரதன் பென்ட் ஹவுஸ்ன்னு வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஹவுஸ். 1200 சதுர அடி இடத்துல 14 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீடு சிட்டிக்குள்ளே இருந்தால் 1 கோடி ரூபாய்க்கு மேலே விலை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்டீரியர் ஒர்க்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங், அதே போல் இந்த சுவிட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சுவிட்சு, இந்த மாதிரி வேறு யாருமே பண்ணலை. வீட்டுக்குள்ளே வந்தாலே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். Interior work, tiles, painting work, A to Z ரொம்ப மைல்டாக இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு எஜுகேட்டட் இதில் இருக்கதா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்தளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா இது போல் விஷயங்களை மட்டும்தான் ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா பில்டரும் மாதிரியுமே பட்ஜெட்டில் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க, மணி ஓரியன்டாக பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க, குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இட்டாலியன் மெட்டீரியல் போட்டிருப்பாங்க. பார்த்தோன்னே இந்த வீட்டை வாங்கணும்னு தோணும். இந்த வீடு எங்கே இருக்குனாக்கா நம்ம ரிங் ரோட்லேருந்து, அதாவது உடையாம்பட்டி வழியாக போகல ரிங் ரோடு இருக்குல்ல, ரிங் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்கும். இந்த வீட்டில் இருக்க ஒரே ஒரு ட்ராபேக்கு இது மட்டும்தான். நிறைய ப்ளஸ் இருக்குது, இருந்தாலும் இந்த ஒரு ட்ராபேக் என்னென்னா இந்த தூரம். இந்த தூரத்தை மட்டும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா இது போல் வீடுகள் சிட்டிக்குள்ளே கூட வாங்க முடியாது. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், விலையும் ரொம்ப கம்மி. இதோட பட்ஜெட் வந்து 53 லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட கொஞ்சம் பார்ட்டி பேசி பார்க்கலாம். பிராண்ட் நியூ பில்டிங்கு, நல்ல வென்டிலேஷன் இருக்கும், நல்ல காற்று வசதி இருக்கும். இதில் வந்து ஒரு 500-600 வீடுகள் இருக்குது இதை சுற்றிலும். ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இது. பிராண்ட் நியூ பில்டிங்கு, 2 பெட்ரூம் இருக்குது இதில். கீழே ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம், மாடியில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், கிரவுண்டு ஃபஸ்ட்டு. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. டிசைனை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும், இந்த வீட்டை வாங்கணுன்ற ஆசை வரும் எல்லாருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஹை ரூஃபிங் சிஸ்டம் போட்டிருக்காங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்டீரியர் ஒர்க் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் எங்களை எப்போ வேணாலும் நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது. இது இத்தாலியன் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் இருக்கும்.
பூஜை ரூம் தனியாக வச்சுருக்காங்க. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.